Hi friends, welcome to our channel. இந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸாகவே பார்த்திங்கன்னா நம்மளோட கோழியோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. கிட்டத்தட்ட அறுபது கிட்டத்தட்ட இருந்துச்சு கோழி. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி எண்ணிக்கையில் தான் இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க, வெளியிலேருந்து வந்த நாயெல்லாம் வந்து நம்மளோட கோழி வலையெல்லாம் பிச்சு கோழியெல்லாம் கடித்து கொதறிடுச்சுங்க. கோழியை சேஃபாக தான் வச்சுருந்தோம். எல்லா பக்கமே வலை போட்டு வெளியிலலாம் வலை போட்டு கூண்டுக்குள்ளே வச்சு தான் கோழியை வந்து வளர்த்திட்டு இருந்தோம். சம்டைம்ஸ் காலையில் வந்து வெளியில் திறந்து விட்டு வளர்த்திட்டு இருந்தோம். ஆனால் இது எப்படி இந்த நாய்க வந்துச்சு அப்படின்னா, வேலிக்கு நடுவில் வேலிக்கு கீழே வந்து மண்ணை பறித்து அது வழியாக வந்து இந்த நாய்ங்கள்லாம் உள்ளே வந்திருக்கு. வந்தாலும் அது சுற்றி வளைச்சிடும். நம்ம ஒரு ஆள் நின்று மிரட்டினா கூட அது வந்து நம்மளை எதிர்த்துட்டு வர அளவுக்கு தான் இருந்துச்சுங்க. அதனால எங்களால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இப்போ வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அது எல்லாமே கண்ட்ரோல் ஆயிருச்சு. அது வரைக்குமே எங்கள் கோழி வச்ச முட்டைங்களை கூட என்னால் எங்களால் எடுக்க முடியல. ஆனால் இப்போ வந்து இப்போ தான் அதெல்லாம் முடிஞ்சு இந்த ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இந்த கோழிங்க வந்து இப்போ தான் முட்டை வைக்க ஆரம்பிச்சிருக்கு. மார்னிங் எந்திரிச்சோன்னே எல்லா கோழிக்கும் தீனி போடுறப்ப இந்த ரெண்டு கோழிங்களையுமே எடுத்து கொண்டு போய் தான் வெளியில் விடுவோம். ஏன்னா அதுவாக எந்திரிச்சதுன்னா அது பெருவிடை கோழினால முட்டையை வந்து உடச்சிருதுங்க. அதனால என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு போன லாஸ்ட் டைமே அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கோழி வந்து அடை வச்ச டப்பை உடச்சி விட்டு தான் முட்டை ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. அதனால இப்போ மார்னிங் என்ன பண்ணுறதுன்னா கோழியை எடுத்துகிட்டு போய் வெளியில் விடுவோம். தீனி போட்டுட்டு அதை கொஞ்சம் நேரம் வெளியில் விடுவோம். அதுவும் சாப்பிட்டுட்டு அது வந்து கொஞ்ச நேரம் நகரவே முடியாது. ஏன்னா பாவம் அது டப்லேயே உள்ளேயே உட்காந்துருந்தனால அந்த காலெல்லாம் கொஞ்சம் வலியாக இருக்கும் அது. ஸோ இப்போ வந்து பத்தொம்போது நாள் முடிஞ்சு இருபது நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து கோழியை குஞ்சு பொரிச்சிருக்கான்னு எடுத்து பார்க்கலான்னு எடுத்து பார்த்தப்போ ஃபஸ்ட்டு கோழி வந்து ரெண்டு குஞ்சு பொரிச்சிருந்தது, மீதி முட்டையெல்லாம் பொரிக்காமல் இருந்தது. செகண்ட் கோழி வந்து ஒரே ஒரு குஞ்சு பொரிச்சிருந்தது. எல்லாமே பிளாக் கலரில் அவங்க அம்மா மாதிரியே பிளாக் கலர்லேயே பொரிச்சு வச்சுருந்ததுங்க. நம்மளோட பண்ணையில் வந்து கோழிங்களோட எண்ணிக்கை கம்மியாயிட்டனால சரி இந்த தாய்க்கோழி இறக்கி விடுறப்பயே நம்ம வந்து நாட்டுக்கோழி வெளியில் விலைக்கு வாங்கி விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஒரு ஐம்பது குஞ்சு வந்து இந்த கோழி குஞ்சுங்க இறக்கி விட்றப்பயே அந்த குஞ்சுகளை வாங்கி விட்டுறலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்து இது கூடவே சேர்த்தி விட்டுருந்தோம். பாதி பாதி பிரித்து விட்டுருந்தோம். பிரித்து விட்டப்ப பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தாய்க்கோழியுமே சண்டை போட்டுக்குது. அதனால் இப்போ தனித்தனியாக பிரித்து விட்டனால தான் கோழிங்கெல்லாம் நல்லா பார்த்துட்ருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா மூணுமே சேர்ந்து சண்டை கட்டிட்டு அது எதுவுமே பார்க்கவே இல்லை. இப்போ கோழி வந்து வளர்த்துறதே வந்து நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு தான். காலைல எந்திரிச்சோன்னே நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்குறோமோ அது மாதிரி இதுங்களுக்கும் சாப்பாடு போட்டுட்டு அதை கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் வெளியில் விட்டு சாப்பிட வச்சு மறுபடியும் தூக்கி கொண்டு வந்து கூண்டுலாம் வச்சுட்டு இது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மளோட பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆயிருச்சு. அதனால் அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு தோன்றப்ப தான் எங்களுக்கு இந்த பிஸ்னஸ் கோழி ஐடியாவே தோணுச்சு. அதனால தான் இந்த கோழியை வந்து நாங்கள் இப்போ நாட்டுக்கோழியை வளர்த்திட்ருக்கோம். தெருநாய்கள்லாம் வந்து கோழி குஞ்செல்லாம் பிடிச்சிட்டு போயிடுச்சு. கோழியெல்லாம் பிடிச்சிட்டு போனதுனால அதுவுமே இடையில எங்களுக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லுவோம். இருந்தாலும் நாங்கள் வந்து மனசு விடாமல் மறுபடியும் கோழியெல்லாம் வாங்கி இன்க்ரீஸ் பண்ணணுன்னு ஒரு லெவலில் வந்து இப்போ மறுபடியும் வாங்கி விட்டுருக்கோம். இந்த ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து நாங்கள் அதுக்கு ஹீட் கொடுத்துட்டு அந்த கோழியை வந்து மூணாக பிரித்து அதில் வந்து அடை, அதாவது கோழி கோழி கூட அந்த கோழி குஞ்செல்லாம் பிரித்து விட்டுருக்கோம். பார்க்கலாம் அடுத்து வந்து அது எப்படி அந்த கோழி குஞ்செல்லாம் பார்க்குதுங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.